Taste Daily. Taste the Daily.
Chennai திருவொற்றியூரில் பதிமூன்று வயது சிறுமிக்கு மயக்க மருந்து கொடுத்து தந்தை மற்றும் உறவினரின் மகன் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காலடிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஸ்டீபன் ராஜ், இவரது மனைவி ஜான்சி இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வந்தனர். அவர்களது பதிமூன்று வயது மகள் தந்தை மற்றும் பாட்டி சுமதி ஆகியோருடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் தாயை தேடி வந்த சிறுமி தன்னை தந்தை மற்றும் உறவினரின் மகனும் மயக்க மருந்து கொடுத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறியுள்ளார். இதை கேட்டு பதறிப்போன தாய் மகளை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தார். இதையடுத்து திருவொற்றியூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தாய் புகார் அளித்த போது போலீசார் அலைக்கழித்ததாக வேதனை தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் ஏவல் துறை பெண்களுக்கு எதிரான புகாரை கூட ஏற்க மறுப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
அந்த ஏஜென்ட் அட்டன் பண்ணதுல இருந்து என் பிள்ளைக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்திருக்கா. சொந்த அப்பனும் பெரியப்பனோட புள்ளையும், அதாவது அண்ணன் முறையாவது அவன் அவனும் அவனோட அப்பனும் ரெண்டு பேரும் சேர்ந்து என் பிள்ளைய தேவையில்லாத அங்க இங்கன்னு டச் பண்ணி பேட் டச் பண்ணி எல்லாமே அநியாயம் பண்ணிட்டாங்க. நாலு நாள் ஞாயிற்றுக்கிழமை நைட்ல இருந்து ஸ்டேஷனை கைமா நான் அலைஞ்சிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு ஆக்ஷனும் எதுவுமே எடுக்கல. இந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் இல்லையா? ஒரு நீதி கிடைக்காதா? இன்னும் எத்தனை நாட்கள் தான் இந்த பெண்கள் இப்படி அநியாயத்துக்கு பாடுபட்டுட்டே இருக்கிறது? இதுக்கு ஒரு விடிவு காலமே வராதா? இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லா அதிகாரியுமே சரிங்க சார், ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காக இருக்கணும் தான் உங்களுக்கு உங்களை தேடி வரும். ஒரு அலக்களிக்காதீங்க சரிங்களா? புகாருக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல எடுக்கலைங்க சார். நாலு நாள் ஆகி நான் புகார் கொடுத்து எந்த நடவடிக்கையுமே இல்லை.